அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நாம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, சவுதி அரேபியாவுடைய அரசாங்கம் வந்து ரியாத்தில், தலைநகர் ரியாத்தில் ஒரு மதுக்கடை ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதாவது கடுமையான சட்டத்திட்டத்தை திட்டங்களுக்கு பேர் போன சவுதி அரேபியா இஸ்லாமிய சட்டம் எங்கே அமல்படுத்தப்படுது, அந்த நாட்டில் மதுவை திறந்து விட போகிறேன்றாங்க. மது திறந்துனா எல்லாத்துக்கும் இல்லை, முஸ்லீம்கள் கிடையாது. இந்த வெளிநாட்டு தூதரகங்களில் உள்ள பணியாற்றுறாங்களே அந்த அதிகாரிகள், அந்த ஊழியர்களுக்காக நாங்கள் வந்து ஒரு மதுக்கடையை திறக்க போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்படி அதாவது நபிகளார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஹிஜ்ரத்துக்கு பிறகு மக்காலேருந்து மதீனாவுக்கு வந்த பிறகு இறைவன் வந்து மதுவை தடை செய்தார். தடை செய்த உடனே அந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படுத்தின உடனே அந்த சஹாபாக்கள், நபி தோழர்கள் வந்து மது அருந்துறவங்களாக இருந்தாங்க. மது அருந்துற பழக்கம் உள்ளவங்களாக இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நபிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட இந்த உத்தரவு வந்த உடனே எல்லாத்தையும் தெருவில் வந்து கொட்டினாங்க. ஆறா ஓடிச்சான் மதீனாவில் வந்து அந்த மது ஆறா ஓடி ஓடியது அப்படின்னு வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட மக்காவிலையும் மதீனாவிலையும் அந்த சவுதி அரேபியாவில் தடை செய்யப்பட்ட மதுவை திரும்ப இவங்க கொண்டு வராங்க. அப்படி அந்த மது விஷயத்தில் ஈடுபட்டவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதை பற்றி நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இறைவனுடைய வார்த்தைகளில் அது என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, இப்போ பலஸ்தீன் இஸ்ரேல் அந்த போர் நடந்துட்டு இருக்கு. ஹமாஸுக்கும் வந்து ஐடிஎஃப்க்கும் போர் நடந்துட்டுருக்கு. அவங்க வந்து நேருக்கு நேர் வந்து இராணுவத்துக்கூட போராளிகளோட மோதாமல் சிவிலியன்ஸ், பாலஸ்தீன பொதுமக்களை கொன்று அழிக்கிறாங்க. இது வரைக்கும் இருபத்தாறாயிரம் பேரை இருபத்தாறாயிரம் பேருக்கு மேலே கொண்டுட்டாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒம்பதாயிரம் பேர் குழந்தைகள், அதிகமான பெண்கள், குறைவான ஆண்கள். மொத்தத்தில் வந்து இருபத்தாறாயிரம் பேர். இதில் வந்து குழந்தைகளும் பெண்களும் தான் அதிகம். அது மாதிரி அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் அவங்களுடைய வான்வழி தாக்குதலில் சிவிலியன்ஸ், அவங்க வந்து எந்தவித ஆயுத ஆய ஆயுத பாணியும் கிடையாது. அவங்க வந்து நிராயுத பாணி, சாதாரண பொதுமக்கள். பொதுமக்களை கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சர்வதேச சட்டம் இருக்குது, போர் சட்டத்தில் ஜெனீவா ஒப்பந்தத்தில் இருக்குது. ஆனால் அதையும் மீறி அவங்க வந்து கொல்றாங்க. அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் காயம்பட்டிருக்காங்க, கை கால் இழந்து அந்த மாதிரி. அடுத்தாப்புல அந்த அவைய வேலையை செய்யாது அந்த மாதிரியான சூழ்நிலையில் அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் காயம்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் வீடுகளை தரமட்டமாக்கிட்டாங்க வான்வழி தாக்குதல் மூலமாக. ராக்கெட் வீசி குண்டு போட்டு அந்த காசா பகுதியில் வந்து தரமட்டமாக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் வீடுகள் வந்து தரமட்டமாக்கப்பட்டது. இப்படி அநியாயம் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து வந்து இந்த சவுதி அரேபியா மக்கா மதினாவினுடைய பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய அந்த சவுதி அரேபியா சவுதி அரேபியா அரசாங்கம் உள்ளிட்ட அரபு நாடுகள், ஐம்பத்தி ஏழு அரபு நாடுகள், ஈரானை தவிர்த்து மற்ற உள்ள நாடுகள் வந்து எந்தவித உதவியும் செய்யலை. இராணுவம் கூட, அதாவது இராணுவ உதவி, அது ஆயுத உதவி செய்ய வேண்டாம், பண உதவி செய்ய வேண்டாம், வேறு எந்த உதவியும் செய்ய வேண்டாம். அந்த மக்களுக்கு பசியையும் பசி பட்னியால் துடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தண்ணீர் கிடைக்கல, அது மாதிரி உணவு கிடைக்கல, மருந்து பொருள் கிடைக்கல, மருத்துவமனை மேலே கொண்டு போட்டு அடிச்சிட்டாங்க, மருந்து பொருட்கள் கிடைக்கல, அது மாதிரி மின்சாரம் இல்லை, இன்டர்நெட் இல்லை, எதுவுமே இல்லை. இந்த அதாவது நைட்டானால் இருட்டிடும். அவங்க வந்து தங்குறதுக்கு இடம் இல்லை. குழந்தைகள்லாம் வந்து மழை பெஞ்சு தண்ணி கிடக்குது, அது பக்கத்தில் ஒரு தார்பாய் மாதிரி ஒன்று விரித்து அதில் குழந்தைகள் படுக்க வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் ஓப்பனாக இருக்குது, ஒரு பக்கம் வந்து தார்பாய் இருக்குது. அது இவன் இவங்க வந்து இஸ்ரேலிய இராணுவம் வந்து ஒரு தண்ணீர், ஒரு நாத்தம் பிடிச்சி தண்ணீரை பீச்சு அடிக்குது. அது வந்து வருஷ கணக்கில் அது போகாது, என்ன ஏதாச்சும் தேய்ச்சி இது பண்ணாலும் போகாது. அப்படிப்பட்ட ஒரு தண்ணீரை பீச்சு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி கொடுமைப்படுத்துகிறாங்க. சரி, இவங்க இராணுவ உதவி செய்யாட்டாலும், ஆயுத உதவியோ பண உதவியோ வேறு எதுவும் செய்யாட்டாலும் அவங்களுக்கு உணவு பொட்டலமாக போடலாம்ல. சவுதி அரேபியான்றது நீங்கள் உலக மேப்பில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய நாடு. அந்த நாட்டினுடைய இராணுவ இவங்க வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அடிமையாக இருக்காங்க. அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடியாவது விமானத்தின் மூலமாக தண்ணீர், உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள்லாம் போடலாம். அந்த வித ஸ்டெப்பும் எடுக்கல. இந்த போரை ஆரம்பித்த சமயத்தில் அந்த அரபு நாடுகளின் கூட்டமைப்பு, அதாவது சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அவர் தலைமையில் வந்து கூடினாங்க. இதே ரியாத்தில் தான் கூடினாங்கன்னு நினைக்கிறேன். அது அப்போ வந்து எந்த வித ஒரு பா பாலஸ்தீன மக்களுக்கோ அல்லது ஹமாஸுக்கோ, ஹமாஸுக்கு உதவி செய்ய வேண்டாம் விடுங்க, அந்த பாலஸ்தீன மக்களுக்கு, பொதுமக்களுக்கு உதவி செய்கிறதா கூட எந்தவித தீர்மானமும் ஏற்படுத்தலை. கைகட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க இன்ன வரைக்கும். இப்போ வந்து சக முஸ்லீம் பாதிக்கப்படும் போது அது நல்ல நிலைமையில் இருக்கிற முஸ்லீம் என்ன செய்யணும், அதை பற்றி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். இறுதியாக இறைவன் என்ன சொல்கிறான்றதையும் பார்ப்போம். இப்போ வந்து முதல்ல சவுதி அரேபியாவில் இப்போ என்ன நடந்தது, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி உள்ள அறிவிப்பு, அதனுடைய விஷயத்தை என்னதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை பார்ப்போம். சவுதி அரேபியா ரியாத்தில் முஸ்லீம் அல்லாத வெளிநாட்டினருக்காக மது விற்பனை செய்ய ஒரு கடையை திறக்கப் போவதாக கூறியுள்ளது. இது சவுதி அரேபியா கவர்மெண்ட். கடந்த எழுபது ஆண்டுகால வரலாற்றில் சவுதி அரேபியாவில் மதுக்கு மது விற்கப்படுவது இதுவே முதல் முறை. இது ரியாத்தில் திறக்கப்படும் இந்த மதுபான கடையின் வாடிக்கையாளர்களாக பெரும்பாலும் தூதரகங்களில் பணியாற்றுபவர்களே இருப்பார். தூதரகங்களில் பணியாற்ற வெளிநாட்டவர்கள் இருப்பார்களாம். பல்வேறு நாடுகளின் தூதரக ஊழியர்கள் பல ஆண்டுகளாக சீல் செய்யப்பட்ட மதுபானங்களை இறக்குமதி செய்து வருகின்றனர். இதுக்கு முன்னாடி அவை அரசு முறை பேக்கேஜுகள் என அழைக்கப்படுகின்றன. தற்போது திறக்கப்பட உள்ள இந்த மதுபான கடையின் மூலம் சட்டவிரோத மது வியாபாரம் தடுக்கப்படும் என சவுதி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது இந்த கலாச்சாரத்தை ஒழிக்கிறதுக்காக கவர்மெண்ட்டே நம்ம நாட்டில் வந்து டாஸ்மாக் ஏற்படுத்திக்கலாம், அது மாதிரி சொல்கிறாங்க. அதாவது தற்போது திறக்கப்பட உள்ள இந்த மதுபான கடையின் மூலம் சட்டவிரோத மது வியாபாரம் தடுக்கப்படும் என சவுதி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சவுதி அரேபியாவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டில் அரசர் அப்துல் அசீஸின் மகன் மது அருந்துவது தொடர்பான சர்ச்சையில் பிரிட்டிஷ் தூதரக அதிகாரியை சுட்டுக் கொன்றார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் சவுதியில் மதுபானம் தடை செய்யப்பட்டுள்ளது. எழுபது ஆண்டுகளாக தடை செய்யப்பட்டிருக்கு, எழுபது எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக. ஏஎஃப்பி ராய்டர்ஸ் செய்தி முகமைகள் பார்த்த ஆவணங்களின்படி இந்த புதிய மதுக்கடை ரியாத்தின் தூதரக குடியிருப்பில் திறக்கப்படும். மதுபான கடைக்கு விதிக்கப்படும் வரம்புகள் என்னென்ன? மதுபானம் விற்பனை செய்வதற்கான திட்டங்களை பற்றி நன்கு அறிந்த அதிகாரிகள் ராய்டர்ஸ் செய்தி முகமையின் இன்னும் சில வாரங்களில் முகமையிடம் இன்னும் சில வாரங்களில் கடை திறக்கப்படலாம் என்று தெரிவித்தனர். இருப்பினும் அந்த கடைக்கு சில வரம்புகள் உள்ளன. அவை: மதுபானம் தேவைப்படும் தூதரக அதிகாரிகள் அதற்கு முதலில் பதிவு செய்து பின்னர் அரசிடமும் அனுமதி பெற வேண்டும். மதுக்கடைகள் இருபத்தோரு வயதுக்குட்பட்ட எவரையும் அனுமதிக்காது. அனைத்து நேரங்களிலும் தகுந்த உடை அணிந்திருக்க வேண்டும். அந்த மதுபான கடையில் வந்து மது அருந்து அதை வாங்குறதுக்கு வர்றவங்க வந்து தகுந்த உடையை அணிந்திருக்க வேண்டுமா? மது அருந்துபவர்கள் வேறு யாருக்காகவும் மதுவை ஆர்டர் செய்ய முடியாது. அதாவது ஒருவர் ஓட்டுநர் மூலமாக, தன்னுடைய டிரைவர் மூலமாக ஆர்டர் செய்யணும்னா அது அந்த மாதிரி செய்ய முடியாது. செய்திகளின்படி மதுபானம் வாங்குவதற்கு மாதாந்திர வரம்பு, லிமிட்டேஷன், ஒரு மாதத்துக்கு இவ்வளோ தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அந்த லிமிட்டேஷன் இருக்குமா, அதாவது வரம்பு இருக்கும். இருப்பினும், இது முக்கியமான பாயிண்ட், இருப்பினும் ஏஎஃப்பி செய்தி முகமை பார்த்த ஆவணங்களின்படி இந்த வரம்புகள் கண்டிப்பானதாக இருக்காதுன்னு தெரிகிறது. சும்மா பேரளவுக்கு நாம் ஒரு சட்டத்திட்டத்தை போட்டு வச்சிருக்கோம், அதெல்லாம் ஒன்றும் பெருசுப்படுத்த வேணாம், நீங்கள் போட்டு இஷ்டம் போல் விளையாடுங்க அப்படின்ற மாதிரி அது என்ன சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் ஏஎஃப்பி செய்தி முகமை பார்த்த ஆவணங்களின்படி இந்த வரம்புகள் கண்டிப்பானதாக இருக்காது என்றும் தெரிகிறது. இது மாதிரி கண்டிப்பான இருக்காது. ஆக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒழிக்கப்பட்ட மது, அதாவது இறைவனுடைய கட்டளைப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழிச்சாங்க. இப்போ வந்து அவங்க அதே எந்த சவுதி அரேபியாவில் மக்கா மதீனா இருக்கோ அந்த நாட்டுகளுடைய தலைநகர்களை இப்போ வந்து மது கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பாலஸ்தீன மக்களுக்கு அவங்க வந்து பசியும் பட்டினியுமா இருக்காங்க. அந்த எல்லையில் வந்து பாலஸ்தீன அந்த பொதுமக்களுக்கு தண்ணீர், உணவு, மருந்து பொருட்கள்லாம் ஏற்றிக்கிட்டு கிலோமீட்டர் கணக்கில் லாரிகள் நிற்கிது. ஆனால் அவங்க வந்து இஸ்ரேல் வந்து அனுமதிக்க மாட்டாங்க, அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அனு அவங்க அனுமதிச்சாதான் உள்ள வந்து எல்லாம் சப்ளை பண்ண முடியும். அது அதை வந்து இப்போ இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அடிமையாக இருக்கிற இந்த அரபு நாடுகள் வந்து அவங்கள்ட்ட ரெக்வெஸ்ட் பண்ணி தண்ணி உணவு மருந்தா அனுப்புங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட தெம்பு இல்லை, தைரியம் கிடையாது. இவங்களாவது விமானத்தில் போய் உணவு போடுறாங்களான்னா அதுக்கும் தைரியம் கிடையாது. கை கட்டி வேடிக்கை பார்க்குறாங்க. சக முஸ்லீம், அவங்களும் முஸ்லீம், பாலஸ்தீனா அந்த பொதுமக்களும் முஸ்லீம், சவுதி அரேபிய மன்னராக இருக்கட்டும் அல்லது இந்த ஐம்பத்தி ஏழு அரபு நாடுகளினுடைய கூட்டமைப்பை சேர்ந்த அந்த ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் முஸ்லீம்கள். இதை பற்றி என்ன நபிகள் என்ன சொல்கிறாங்க, அதாவது சக முஸ்லீம் கட்டு கஷ்டப்படும் போது பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி ஹதீஸ் என்னென்னா, அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமின் சகோதரர் ஆவார். ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமின் சகோதரர் ஆவார். பாலஸ்தீனத்தில் அந்த கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த முஸ்லீம் இங்கே இங்கே உள்ள சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசரான முகமது பின் சல்மான் அவர்களுக்கு சகோதரர் ஆவார். நபி நபிகள் நாயகம் சொன்ன சொந்த கருத்துலாம் கிடையாது. ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமின் சகோதரர் ஆவார். அவர் தன் சகோதரனுக்கு கொடுமை புரிவதும் இல்லை, அவனை ஆதரவின்றி விட்டு விடுவதும் இல்லை. இப்போ ஆதரவின்றி விட்டு விட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவனை ஆதரவின்றி விட்டு விடுவதும் இல்லை. எவர் தன் சகோதரனின் தேவையை நிறைவு செய்கின்றாரோ அவரது தேவையை அல்லாஹ் நிறைவு செய்கின்றான். எவர் ஒரு முஸ்லீமின் துன்பத்தை நீக்குகின்றாரோ மறுமை நாளில், ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு மறுமை நாளில் அல்லாஹ் அவருடைய துன்பத்தை நீக்குவான். எவர் ஒரு முஸ்லீமின் குறையை மறைக்கின்றாரோ மறுமை நாளில் அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பான். இது வந்து புகாரி முஸ்லீம் ரெண்டு க ஹதீஸ் கிரந்தத்திலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரி, இப்போ வந்து மதுவை திறக்க போறாங்களே, இது பற்றி நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க? மதுவின் தீமைகள் பற்றி இறுதி இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறுதி மா மகரிஷி, இறுதி இறை தூதர் நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதுபானத்தையும் அதை பருகுபவரையும் பிறருக்கு பருக கொடுப்பவரையும் அதை விற்பவரையும் அதை வாங்குபவரையும் அதை பிறருக்கு தயார் செய்து கொடுப்பவரையும் தானே தயார் செய்து கொள்பவரையும் அதை சுமந்து செல்பவரையும் யாருக்காக அது சுமந்து செல்லப்படுகிறதோ அவரையும் இறைவன் சபிக்கிறான். இறைவன் சபிக்கிறான். இது அத்தனையுமே செய்யறதுல சவுதி கவர்மெண்ட் வந்து இது அத்தனையுமே செய்ய போகுது. மது விற்கிது, அதாவது அவங்களுக்காக தயாரிக்கப்படுது, இவங்க ஊழியர்களை வச்சு தான் சுமந்து சென்று அந்த இடத்துல உட்கார வைக்க போகிறாங்க வைக்க போகிறாங்க. எல்லாமே இதில் அடங்கிடுது. அவங்கள இது யாருக்கு, அதாவது திரும்ப சொல்கிறேன், மதுபானத்தையும் அதை பருகுவரையும் பிறருக்கு பருக கொடுப்பவரையும் அதை விற்பவரையும் அதை வாங்குபவரையும் அதை பிறருக்கு தயார் செய்து கொடுப்பவரையும் தானே தயார் செய்து கொள்பவரையும் அதை சுமந்து செல்பவரையும் யாருக்காக அது சுமந்து செல்லப்படுகிறதோ அவரையும் இறைவன் சபிக்கிறான். ஆக வந்து ரியாத்தில் அது திறந்துட்டாங்கன்னா அந்த சவுதி அரசாங்கத்தை இறைவன் சபிக்கிறான். அறிவிப்பவர் யாருன்னா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
நூல் இப்னு மாஜா மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு அது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது திருக்குறான்ல மூன்றாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தில் இருந்து சொல்லி காமிக்கிறேன். ஆல் இம்ரான் என்ற அத்தியாயத்தில் இருபத்தி ஆறாவது வசனம் மூணுல இருபத்தாறு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நபியை நீர் கூறுவீராக, அல்லாஹுவே ஆட்சிக்கு அதிபதியே, நீ நாடுகிறவருக்கு ஆட்சியை கொடுக்கிறார், நீ கொடுக்கிறாய், நீ நாடியவர் நாடி நாடியவரிடமிருந்து ஆட்சியும் அகற்றி விடுகிறாய். இன்னும் நீ நாடியவரை கண்ணியப்படுத்துகிறாய், நீ நாடியவரை இழிவுபடுத்துகிறாய். நன்மையெல்லாம் உன் கைவசமே உள்ளன, நிச்சயமாக நீ எல்லா பொருட்கள் மீதும் சக்தி உள்ளவர். இப்போ மதுவை திறக்கனால இறைவனுடைய சாபத்துக்கு ஆளான இவர்களை இவர்களுடைய இந்த ஆட்சியை பறிக்கிறதுக்கு இறைவனுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அல்லாஹ் நான் தான் நாடியவரை நாடியவருக்கு ஆட்சியை கொடுக்கிறான், நாடியவருடைய நாடியவரிடம் வந்து ஆட்சியை பறிக்கிறான், நாடியவரை கண்ணியப்படுத்துகிறான், நாடியவரை இழிவுபடுத்துகிறான். நன்மையாவும் அல்லாஹ்வுடைய கைவசமே. அதாவது நிச்சயமாக நன்மையாகவும் உன் கைவசமே உள்ளன, நீ நிச்சயமாக நீ எல்லா பொருட்கள் மீதும் சக்தி உள்ளனாக இருக்கிறார். இந்த மாதிரி அநியாயத்தை செய்யறதுனால இஸ்லாத்துக்கு விரோதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்ததா தடுத்த அந்த ம மதுவை, இறைவனும் இறை தூதரும் தடுத்த அந்த மதுவை, அதுவும் இஸ்லாமிய நாட்டில், அது வெளிநாட்டு தூதரவங்களை அவங்கள குளிர் வைக்கணும்னு இருக்குது. அங்கே பாலஸ்தீனில் லட்சக்கணக்கான மக்கள் அவதிப்பட்டிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் வெளிநாட்டு தூதரக அதிகாரிகளுக்கு ம மது வேணுமா இவங்க தயார் பண்ணி கொடுக்குறாங்களாம். ஆக இறைவனுடைய சாபத்துக்கு ஆளானா என்ன ஆகும்? இறைவனை சொல்லி காமிக்கிறான், அவன்கிட்ட ஆட்சியை கூட நான் பறிச்சிருவேன், நான் நாடினால் அந்த ஆட்சியாளர்களிடம் வந்து ஆட்சியை பறிச்சிருவேன், அது சவுதி ஆட்சியாளர்களிடம் ஆட்சியை நான் பறிச்சிருவேன், நான் நாடியவரை கண்ணியப்படுத்துவோம், நாடியை இழிவுபடுத்துவோம், அவங்க ஆட்சியை வந்து இறக்கி நான் இழிவு கூட படுத்திடுவேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த எச்சரிக்கைக்கு பயந்து அந்த மதுபான கடையை திறப்பதை அந்த க எண்ணத்தை கைவிட வேண்டும் சவுதி அரசாங்கம் என்று அந்த குரான் ஹதீஸ் மூலமாக நமக்கு தெரிய வர்ற விஷயம் இதுதான். இதை வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஆகவே பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்கள் வந்து இந்த திட்டத்தை கைவிட வேண்டும். அவன் குடிக்கிறான் இருந்தால் அவன் நாட்டில் போய் குடிச்சிக்கிட்டோம், இங்கே சவுதிக்கு வந்தால் குடிக்கக்கூடாது அப்படின்ற ஏற்கனவே இருந்த த சட்டத்தை இன்னும் கடுமையாக அமல்படுத்த வேண்டுமே தவிர இந்த மாதிரி இந்த மதுவை திறந்து விடக்கூடாது என்று ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். அப்படி இதையும் மீறி திறந்தீங்கன்னா திறந்தீங்கன்னா வந்து இறைவனுடைய சாபத்துக்கு ஆளாக வேண்டும். இது நம்ம சொல்லலை, இறைவனுடைய இறுதி தூதர், இறுதி மா மகரிஷி ரஹமத்துல் ஆலமீன், அகில அகிலத்தாருக்கு ஒரு அருட்கொடையாகவே தவிர நம்மை நபியை உண்மை நான் அனுப்பவில்லைன்னு எந்த நபியை பற்றி எல்லாம் புகழ்ந்து சொன்னானோ அப்பேற்பட்ட மா நபி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இந்த மாதிரி மதுவை திறந்து விட்டீங்கன்னா இறைவனுடைய சாபம் உண்டாகும் சொல்றான். இறைவனை எச்சரிக்கிறான், நான் நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கணும், நாடியவரை ஆட்சியிலிருந்து அகற்றி விடுவேன். ஒருவேளை அகற்றிட்டானா என்ன பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் தெருவில் நிற்க வேண்டியதான். அதுக்கப்புறம் லபதீபம் அடிச்சு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆக இந்த இறைவனுடைய எச்சரிக்கை, இறைவனுடைய இறை தூதருடைய எச்சரிக்கையை உணர்ந்து அந்த மதுக்கடையை திறக்கிற அந்த எண்ணத்தை கைவிட வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது அடிக்கடி வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி நம்ம ஈமானை வந்து அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் மனி மனிதர்களுக்குமே இறைவன் வந்து மதுவை தடை செஞ்சிருக்கிறான். அதை உணர்ந்து, சத்தியத்தை உணர்ந்து, எல்லா பாவங்களிலிருந்து மீண்டு பெஞ்சமின் நெதன்யாகு முதல் ஜோ பைடன் வரை, அது மாதிரி ஆண்டனி பிளிங்டன் முதல் ரிஷி சுனன் வரை உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும், முஸ்லிம்களை கொடுமைப்படுத்துகிற கொடுமைப்படுத்துகிற துணை போகிற அனைத்து மனிதர்களும் சத்தியத்தை உணர்ந்து இஸ்லாத்தை ஏற்று அஷத் அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை, முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்றும் அவருடைய தூதர் நான் சாட்சி கூறுகிறேன் என்று சத்தியை கலிமாவை ஏற்று, இஸ்லாத்தை ஏற்று, சாந்தி மார்க்கத்தை ஏற்று முஸ்லீமாக மாறி இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக மாறி இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையில் மரணித்து முஸ்லீமாக மரணித்து அந்த ஏகேரன் அல்லாஹ்வினால் மறுமையில் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கமுகுமார் செய்யப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன், இந்த துவாவுடன் என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.